கொரோனா தொற்று ஏற்படாமல் சுவாச பாதையை சீராக வைத்திருக்கவும், சளித்தொல்லையை நீக்கி நுரையீரலை தூய்மைப்படுத்தவும் யோக பயிற்சி. உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க லிங்க முத்திரை பயிற்சியையும் வழங்கும் யோகா ஆசிரியர். இந்தியாவில் கரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமெடுத்துள்ளது. கரோனாவினால் பாதிக்கப்படுபவர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழக்கும் நிகழ்வுகள் அதிகரித்து வருகின்றது. அவர்களுக்கு செயற்கை சுவாசம் அளிப்பதிலும் ஆக்சிஜன் பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்நிலையில் மயிலாடுதுறையில் வருமுன் காக்கும் நடவடிக்கையாக உடலின் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கவும், சுவாச பாதையை சீராக வைத்திருக்கவும், சளித்தொல்லையை நீக்கி நுரையீரலை தூய்மைப்படுத்தவும் யோக பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இலவசமாக யோக பயிற்சி அளித்து வரும் டி எஸ் ஆர் கணேசன் என்பவர் யோக பயிற்சியில் நுரையீரல் தொற்றை அகற்றும் பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி பயிற்சி அளித்து வருகிறார். சர்வாங்காசனம், மச்சாசனம், வஜ்ரமச்சாசனம், உஷ்டாசனம், உஜ்ஜயாயி பிராணாயாமம், பிராமரி பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி ஆகிய பயிற்சிகளை அளித்து வருகிறார். மேலும் ஐ ஐ டி பரிந்துரையின்படி உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்தும் வகையில் லிங்க முத்திரை பயிற்சியும் தினமும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவரிடம் யோகா பயின்று வருபவர்களுக்கு வாரம் ஒரு முறை கபசுர குடிநீரும் வழங்கி முற்றிலும் கரோனாவுக்கு எதிரான இயக்கத்தையே இவர் ஏற்படுத்தியுள்ளார். இவரிடம் வயது முதிர்ந்தவர்கள் முதல் இளம் பெண்கள் வரை பல்வேறு வயதினர் பங்கேற்று பயனடைந்து வருகின்றனர்.
அப்படியே கைகளை மூவ்மெண்ட் கொடுத்து காற்று பயிற்சி கொடுக்கலாம். சுவாச பயிற்சியோட இணைச்சிக்கலாம். இந்த பயிற்சி என்ன பண்ணும்? நுரையீரலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். வைரஸ் இருக்கும், நுரையீரலை பெருசு பண்ணும். ஓ,
ரெண்டு கையும் அகலமாக விரிச்சிட்டு ரெண்டு கையும் உள்ளே கோத்துக்கிட்டு லாக் பண்ணிவிட்டு இடது கை பெருவிரலை மட்டும் மேலே நிறுத்துங்க. சரிங்க.
கை தொங்க விட்டுக்கலாம். கையை கீழே தொங்க விட்டுக்கலாம்.